பிள்ளைப்பாக்கம் ஏரி ஸ்ரீபெருமுத்தூர் ஏரி தென்னேரி இது போற ஏரிக்கெல்லாம் வந்து ஒரு டிஎம்சி அரை நீர் தேக்கி வைக்க முடியும் ஆனா அது தூர் வராம இருக்கு பிள்ளைப்பாக்கம் ஏரி வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு எழுநூறு கனடி வந்து செம்பரம்பாக்கம் வந்தது அத தூர் வாரிந்தா இன்னும் நீர் தேக்கி இருக்கலாம் பெரும்பாலும் காஞ்சிபுரம் மாவட்டத்துல செங்கல்பட்டு மாவட்டத்துல தூர் வராம இருக்கு நீர்வளத்துறைக்கு மழை வெள்ளத்தை நீர்வளத்துறைக்கு மட்டும் நாற்பதாயிரம் ஏரிக்கு மேல இருக்கு ஒரு பக்கம் ஒரு தூர் வாரம்னா இன்னொரு பக்கம் தான் போயிடுது எல்லாத்தையும் தூர் வாரத்துக்கு வேண்டிய நிதி ஆதாரங்கள் எங்களுக்கு கொடுக்கல

அப்ப இன்னும் மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி நேரா இங்க சம்பரம் பாக்கத்துக்கும் வடையாற்றுக்கும் வரும் இனி வரும் காலங்கள்ல கொஞ்சம் அது தூர் வரணும் நல்லா இருக்கும் நம்ம கண்ட்ரோல் பல ஆயிரம் இருக்கலாம் அற்புதமான யோசனை கவனிக்கப்படும் குறிக்க வைத்துக் கொள்ளுன்னு சொல்லிட்டு சார் உங்க எம்எல்ஏ சார் வந்து சட்டமன்றத்துல உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்க இந்த மாதிரி வரதராஜபுர பகுதியில வந்து முழுமையான நீர் அகற்றத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க அதை பத்தி அதனால ரெண்டு வார்த்தை சார் உத்தரவாதம் தான் கொடுத்துட்டாரு பண்ண உடனே இது பண்ணலாமா சார்

செம்பரம்பகேரில இந்த தள்ளுக்கு திசைல நடுவுல இறங்கிருச்சு. செம்பரம்பகேரியில காய் நீர் கலக்கிருன்னு சொன்னதுக்கு தான் நாட்ல போவாங்க. இருக்கேன். சவிதா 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 அவங்க மொத்த காய் நீரை விட்டுட்டாங்க அத போய் கோட்டையில என்ன கோட்டையில நல்ல தண்ணி வருதா நல்ல தண்ணி வரன்னு பார்த்துட்டு பாத்துட்டு போய் சொல்றேன். ஜாக்கி சொல்றாரு ம符 நல்ல தண்ணி வருதா கண்ணு தண்ணியா பாருன்னு தோக்கிகார். ஐயனால அதுக்கு ரெண்டு பேர் வாங்க வாக்காத்த வாங்குறாங்க அதுக்கு ரெண்டு பேர் ஹெல்ப் பேசுறாங்க ஆகவே குடிக்க தண்ணி இருக்காது நாங்க ரூபாய் எனக்கான சவிதா காலையில் என்ன இந்த காலத்துல எனக்கு ஆனால் ஹெல்ப் கிடையாது கழிவு நீரை கொடுக்க கூடாதுதான் பொதுவாவவே நம்ம சமுதாயத்துல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு எதுவா இருந்தாலும் கொண்டாது அந்த ஏரியில கால்நாயில் கொட்டிருக்கும் குப்பை வர்றாங்க பாருங்க நம்ம ஊர்ல அதையும் முறையில கொட்டுவாங்க என்ன எங்களுடைய இப்போ வடக்காடு மாவட்டத்தில வகைனா அந்த காம்பூர் வாணி மாடி இருக்கு பாத்தீங்கன்னா குத்துல குழா கொட்டி கொட்டி பாலாறே ரொம்ப ஆகி போயிருது அதனால மக்களுக்கு அந்த அவேர்னஸ் வரும் இது பொது இடம் அப்படின்னு நாம என்ன சொன்னாலும் என்ன பண்றது அது ரெண்டுமே அரசியல் வந்துடுது உதாரணத்துக்கு சொல்றேன் இங்க ஒரு இடம் நான் சொல்ல விரும்பல ஒரு ஏரியில கணக்கு தான் எடுத்தோம் எத்தனை இருக்குன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றேன் உங்க சீஃப் செக்ரட்டரி கூட பார்ல ஏத்திட்டாங்க என்ன பண்றீங்கன்னு ஒவ்வொரு நாளும் எனக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு ஆனா ஆர்டர் இருக்கு சொல்ல முடியல சரி இருக்கட்டும் கரெக்ட் எடுங்க எவ்வளவு நூறு பேர் நிறுத்திட்டேன் அந்த எம்எல்ஏ நான் என்ன பண்றது எம்எல்ஏ சோதி வாங்குறது பொதுவா இந்த எம்எல்ஏக்களுக்கு என்னன்னா அது நம்ம ஓட்டுக்கு போச்சுருந்தா அது நம்ம ஓட்டு போயிடுமே அப்படின்னு அதுதான் சொல்றாங்க அதுக்கு என்ன பண்ண முடியும் நானு ஆகியனால சில நேரங்கள்ல அதை பற்றலாம் நம்ம தொகுதி ஓட்டு நம்ம ஓட்டுன்னு பார்க்காம கொஞ்சம் மனதிடத்தோடு எடுக்கணுன்றதுதான் என்னுடைய ரொம்ப அதை நான் இதுவரைக்கும் மனசாட்சி போட்டு செய்கிறேன் சார் குப்பையை வந்து பொதுமக்கள் கொட்டுறதா சொல்றீங்க காஞ்சிபுரம் மாநகராட்சி குப்பையை வையா ஊர்லயே போட்டுறாங்க ஏன் சொல்றேன் அதிகாரிகளே போட்டுறாங்க சார் அம்மா போய் எங்க வேறு ஊர்லயே கொண்டா பாலாறு போட்டுறாங்கன்னு சொல்றாங்க அதிகாரிகள் ஆளுங்க எல்லாருமே ஊருக்கு அழைச்ச பிள்ளாருக்குள்ள மாதிரி கொண்டாந்து ஏரியில குப்பையில கொட்டிட்டு போயிடுறாங்க அது இது இதுவரை குப்பையை அல்லணும் ஒரு அவர் இப்ப இல்லன்னு சொல்ல எல்லா முனிசிபாலிட்டியும் அந்த குப்பையை எங்க போட்டு மட்டும் சொல்லாம விட்டாங்க அதனால என்ன பண்றாங்க எடுத்து வந்ததான் எங்க கொண்டிட்டு இதுக்கு என்ன பண்ணி சொல்றீங்க நானும் என்னுடைய வேலூர்ல பெரிய தகராறு இருக்கு அதுக்காக நானே ஒண்ணா அதை கூட உட்காந்து பார்த்தேன் அப்போ இப்ப மறுபடியும் பண்றேன் என்ன மெய் கொட்டிட்டு தான் போறேன் நீங்க அதிகாரிகளை கொஞ்சம் பண்ணலாமே சார் இந்த மாதிரி இப்ப அடிக்கடிக்க பாருங்க குப்பை கொட்டலாம் ஃபைன் போடணும் நீங்க அதிகாரிகளை வாங்கலாமே பண்ணலாம் அப்புறம் அவங்க என்ன செஞ்சு வரீங்களா